பாரத தேசத்துல அந்த காலத்துல ஒரு பழக்கம் இருந்திருக்கு. என்னன்னா, ஒரு போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ரதத்துல உள்ள சாரதி இறங்கி தான் அந்த ரதத்துல உள்ள அரசரையோ போர் வீரரையோ இளவரசனையோ கீழே இறக்குவாங்க. அப்போ ஆஹ் மகாபாரத யுத்தம் முடியுது. முடிஞ்ச உடனே நியாயப்படி கிருஷ்ணர் இறங்கி தான் அர்ஜுனனை இறக்கணும். ஆனா கிருஷ்ணர் என்ன கட்டளை இடுறாரு? அர்ஜுனனை முதல்ல இறங்க சொல்றாரு. அர்ஜுனனுக்கு ஒண்ணும் புரியல, இறங்கிடுறாரு. அது கிருஷ்ணர் இறங்குனதுக்கு அப்புறம் ஆஹ் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ரதம் அப்படியே தீப்பற்றி எரியுது. அ- அர்ஜுனனுக்கு ஒண்ணும் புரியல, கேள்வி கேட்கிறாரு. அப்போ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மகாபாரத யுத்த யுத்தத்துல வந்து ப- பயங்கரமான அஸ்திரங்கள்லாம் தாக்கியிருக்கு அந்த ரதத்தை. ஆனா அதோட தாக்கத்தை தடுத்து நிறு நிறுத்துனது அந்த அஹ், ரதத்துல மேல பறந்துட்டு இருந்த அனுமான் துவஜம் கொடி, அதே நேரத்துல கிருஷ்ணரும். அவங்க ரெண்டு பேரும் இறங்குன உடனே அந்த ரதம் தீப்பற்றி எரியுது.